ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற டீ ஃபில்ட்ரு வச்சு ரொம்பவே சிம்பிளாக எல்லாருக்குமே ஃபேவரேட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் இந்த சின்ன கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் கலருக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளும் ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துருக்கேன். நான் ஃபுட் கலர் எதுவுமே இதில் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எல்லா ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கரைக்கணும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ஒரு ஸ்பூனோ விஸ்கோ வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான பதம். கொஞ்சம் கெட்டியான மாவாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ரொம்ப சிம்பிளாக டீ ஃபில்ட்ரு வச்சு நம்ம பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டரில் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஈஸியாக விழும். இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் பொரித்து எடுத்தால் போதும். ரொம்ப கிறிஸ்பியாக விட்டுறக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடணும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற பூந்தி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லா பூந்தியுமே நான் இதே மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவுக்கு நமக்கு இவ்வளோ பூந்தி கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் கடலை மாவு அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் எடுத்திங்கன்னா இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை பாகு நல்லா ஒட்டுற கம்பி பதம் வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். அதுக்குள்ளேயும் பாதி பூந்தியை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிற பூந்தி வந்து அப்படியே இருக்கட்டும். பாதியை ஒரு சுற்று சுற்றி சேர்த்தோம்னா தான் நமக்கு பூந்தி லட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது ஒற்றை கம்பி பதம் வந்த உடனே பாதி பூந்தியை இதில் சேர்த்துட்டு அரைச்ச பூந்தியை இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டால் போதும். நமக்கு நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துடும்.
இப்போ இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம லட்டு மாதிரி உருட்டிடணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆறி இருக்கு, நல்லா கெட்டியாக இருக்குது. இது ஒரு இளம் சூடாக இருக்கும்போதே லட்டு மாதிரி உருட்டினோம்னா தான் நமக்கு நல்லா செட்டாகி வரும். இப்போ இதை சின்ன சின்ன லட்டுவாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம பேக்கரியில் வாங்குகிற லட்டு மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. இதில் உங்களுக்கு வேணும்னா முந்திரி கிஸ்மிஸ் கூட நெய்யில் வறுத்துட்டு நீங்கள் சேர்க்கலாம். நான் முந்திரி கிஸ்மிஸ் எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோதான், ஏழு லட்டு வந்து கிடச்சிருக்கு. ஒரு சின்ன கப் கடலை மாவுக்கு ஏழு லட்டு வந்து கிடச்சிருக்கு. நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த லட்டு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் லட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே சூப்பராக வந்திருக்கு.